அனைவருக்கும் காலை வணக்கம். நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கில் நான் பண்ணால் கரெக்டாக ஒர்க் ஆக மாட்டேங்குது சார், நான் பூஸ்ட் பண்ணால் ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து நம்மளுக்கு இந்த லாஸ்ட் 1 மந்த் பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி கமெண்ட் நிறையா வந்திருக்கு. எப்படி பண்ணணும் எனக்கு நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ரிசல்ட் மட்டும் காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. பட் ஏன் சொல்லலை அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைம், அந்த டைமில் கிட்டத்தட்ட 90 செகண்டில் வந்து ஒரு விஷயத்தை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதே மாதிரி பிஸ்னஸை வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். ஸோ என்னோடது பார்த்துட்டிங்கன்னா ஒரு காஸ்ட் பர் லீடு வந்து 3 ருபீஸ்லேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் கூட போகும். அப்போ பிஸ்னஸுக்கு பிஸ்னஸ் மாறும்போது நம்ம ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக இதுதான் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. பட் பேசிக்காக ஃபேஸ்புக்கில் வந்து எங்களுக்கு ஏன் கரெக்டாக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் இங்கே ஓரளவுக்கு சொல்ல ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, கேம்பெயினில் நிறையா இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த பூஸ்ட்டுங்கிறதுலாம் அது ப்ராப்பர் வே கிடையாது, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு போஸ்ட்டு கீழே பூஸ்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி டார்கெட் ஆடியன்ஸை ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் லீடு வருமா, காஸ்ட் வருமா, அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவு வந்து அது வேறு பக்கம், சரிங்களா? ஆக்சுவலாக ப்ராப்பராக digital marketing பண்ணணும், ஃபேஸ்புக்கில் பண்ணணும்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் மெட்டா லெவல், அட்வான்ஸ் லெவல் பிஸ்னஸை ஹேண்டில் பண்ணுற ஒரு டெக்னாலஜி ஃபேஸ்புக்கில், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து அவேர்னஸ். அவேர்னஸ் அப்படிங்கிறது என்னென்னா, ரைட் சைடில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இதை கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரீச். நம்ம ஒரு கடை வச்சுருக்கோன்னா நம்மளை சுற்றி 1 லட்சம் பேர்த்துக்கு, 10 லட்சம் பேர்த்துக்கு, இல்லை 1 கோடி பேர்த்துக்கு கூட தெரிய வைக்கலாம். இல்லை அந்த சிட்டி ஃபுல்லாக தெரிய வைக்கலாம். வீடியோ நான் போட்டேன்னா அந்த வீடியோ வந்து வைரல் ஆக்கலாம். நாலாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா, சரி, நாலாவது வந்து பார்த்துட்டு, மூணாவது வந்து வீடியோ வந்து வைரல் ஆக்கலாம். நாலாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட கடைக்கு வந்து நம்மளோட கஸ்டமரை உள்ளே கொண்டு வரலாம், சரிங்களா? இது வந்து அவேர்னஸ். ரெண்டாவது டிராஃபிக். இந்த டிராஃபிக் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளோட வெப்சைட், அதாவது பிஸ்னஸ் வெப்சைட் நான் வச்சுருக்கேன் அப்படின்னா என் வெப்சைட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது. அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் வீடியோவையோ பிக்சரையோ போட்டுட்டு இதை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், என் பிஸ்னஸை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டைரெக்டாக நம்மளோட வெப்சைட்டை கூப்பிட்டு வர்றதா இந்த டிராஃபிக். அதில் வந்து link click, landing page, message, WhatsApp, calls இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கேஜ்மெண்ட். ஸோ நான் ஒரு விஷயத்தை பண்ணுறேன், இப்போ பிளாகர்லாம் இருக்காங்கன்னா நான் ஒரு விஷயத்தை பண்ணுறேன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும், அதை வந்து லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு வந்து செட் ஆகும். அதாவது வந்து என்கேஜ்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா மெசேஜ், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதெல்லாம் டிராஃபிக் கொண்டு போகலாம். நான் பண்ண வீடியோஸை வந்து அதிக பேர் பார்க்க வைக்கலாம், வியூஸ் பண்ண வைக்கலாம், லைக் பண்ண வைக்கலாம், கன்வர்ஷன் பண்ண வைக்கலாம். கன்வர்ஷன் அப்படிங்கிறது வந்து க்ளோசிங், அதாவது லீட் ப்ராசஸில் தான். ஸோ அடுத்தது லீட்ஸ். இதுதான் நாங்கள் வந்து மேக்ஸிமம் 99% நாங்கள் ஃபேஸ்புக்கில் யூஸ் பண்ணுறது வந்து லீட் கான்செப்ட். ஸோ அந்த லீட் கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, குவாலிட்டியான கஸ்டமரை நம்ம கிட்ட கொண்டு வர கான்செப்டே லீடு தான். அதில் வந்து என்னென்னா கொஸ்டின்ஸ் 4-5 கொஸ்டின் கேட்கும்போது தான் கரெக்டான ஆளுங்க மட்டும் உள்ளே வருவாங்க. நான் கொஸ்டின் கேட்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத ஆளுகள்லாம் உள்ளே வந்துருவாங்க. மற்ற இப்போ காலு, வாட்ஸ்அப் இதுல கண்ட்ரோல் பண்ண முடியாது. யார் வேணாலும் நம்மளுக்கு வந்து இது பண்ணலாம், என்கொயரி பண்ணலாம். பட் இந்த லீடு ஃபார்மில் மட்டும் கரெக்டான கொஸ்டின் ஆன்சர் இருந்தால் மட்டும்தான் உள்ளே வரும். அப்படி உள்ளே வந்தக்கப்புறம் கூட நான் கேட்ட கொஸ்டினுக்கு அவன் ஆன்சர் பண்ணியிருந்தா அவனுக்கு மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, அதாவது நம்ம கஸ்டமருக்கு குவாலிட்டியாக இருக்கிற கஸ்டமருக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறது. அடுத்தது ஆப் ப்ரொமோஷன். அந்த ஆப் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஏதாவது ஆப் டெவலப் பண்ணுறோம் நம்ம பிஸ்னஸ்க்கு அப்படிங்கும்போது அதை இன்ஸ்டால் பண்ண வைக்கிறதுக்கும் அதை வந்து ரீச் பண்ண வைக்கிறதுக்கும் இந்த விஷயங்கள் ஹெல்ப் ஆகும். இது வந்து இ காமர்ஸ், சரிங்களா? அதாவது நம்ம இ காமர்ஸ் வெப்சைட் வைக்கும்போது டிராஃபிக் அங்கே போய் அங்கே சேல்ஸாக கன்வெர்ட் ஆகிறது, நம்மளோட கேட்டகரி சேல்ஸு, மெசேஜு, கால்ஸு, இந்த மாதிரி ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி லெவல் இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஃபேஸ்புக் ஆட்ஸில் இருக்குது, சரிங்களா? இதுக்கு பேர் ஆட்ஸ் மேனேஜரு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போகும்போது பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் மினிமம் 1 மந்தார நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா தான் எதில் நல்ல ரிசல்ட் வருதோ அதை வந்து நம்ம பிஸ்னஸாக அடுத்தடுத்த ட்ராவலில் கொண்டு போக முடியும். ஸோ இதுக்கான ரிசல்ட்டு தான் நீங்கள் வந்து டெய்லி என்னோடய வீடியோஸில் பார்க்குறீங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா நான் ஒரு டார்கெட் ஆடியன்ஸ் சொல்லி நீங்கள் அதே பிஸ்னஸ்க்கு அதே டார்கெட் ஆடியன்ஸை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ உங்கள் பிஸ்னஸ்க்கு ஃபஸ்ட்டு R&D பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2-3 கேம்பெயின் பண்ணும்போது தான் ஒரு ரிசல்ட்டு தெரியும். மினிமம் எவ்வளோ பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. மினிமம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் 7500 ரூபா மாதத்துக்கு நீங்கள் செலவு பண்ணியே ஆகணும். சில பேர் கேட்கலாம் 100 ரூபா பண்ணலாம், 200 ரூபா, 200 ரூபா 100 ரூபாயில ஒரு ரிசல்ட் எடுக்க முடியாது. அப்படி ரிசல்ட் எடுத்தாலும் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி அதை வந்து சர்வே பண்ணவே முடியாது. ஸோ ஒரு மாதம் கண்டினியூஸாக ரன் பண்ணணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 250 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணணும். தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுங்கிறது வந்து போகணும். ஸோ இதுதான் ப்ராப்பர் வே, சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நான் லீடு கான்செப்டுக்கே ஒன்று காட்டுறேன், எப்படி பேசிக்காக இருக்கும்னு காட்டுறேன். நான் கண்டினியூ கொடுக்குறேன். ஸோ இதுலேயே ரெண்டு விஷயங்கள் இருக்குது. நான் எப்போவுமே மேனுவல் தான் வைப்பேன், சரிங்களா? இது ஏஐ கான்செப்ட், இது மேனுவல் கான்செப்ட். மேனுவல் கான்செப்ட் நான் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம கண்ட்ரோலில் வந்துடும், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இதில் வந்து நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணுறோமோ அதை நேமை கொடுத்துடணும். இது ரொம்ப முக்கியம். என்ன கேட்டகரி, சரிங்களா? ஸோ இதில் நிறைய இருக்கும் பாருங்கள், லோனு, கிரெடிட் கார்டு, இந்த மாதிரி இவங்க எம்ப்ளாயி, அதாவது வந்து ஜாபுக்கு இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நிறைய ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து இது ஆப்ஷன், இந்த ஆப்ஷன்லாம் நான் கிளிக் பண்ணலான்னா இந்த ஆட் வந்து ரன் ஆகாது. அப்புறம் பாலிடிக்ஸு, எலெக்ஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது நான் என்ன பண்ணாலும் இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் அது குவாலிட்டியான இதாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோடது ஆட் ரன் ஆகாது, பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆக்ஷன், லீட்ஸு, இதெல்லாம் நான் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அப்புறம் இந்த இடத்துல வந்து எப்போவுமே பட்ஜெட் வந்து அட்வான்ஸ் பட்ஜெட் வைக்கணும்.
இப்போ கேட்டிங்களா பட்ஜெட்டு. ஸோ டெய்லி பட்ஜெட் வந்து சில பேர் வந்து பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, லைஃப் டைம் பட்ஜெட். நான் வந்து மாதத்துக்கு வந்து ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணுறேன் அப்படின்னா லைஃப் டைம் பட்ஜெட்டு. இல்லை எனக்கு டெய்லியுமே ரன் ஆகணும், டெய்லி பட்ஜெட் இதுன்னா டெய்லி பட்ஜெட் இங்கே தான் நீங்கள் ஃபிட் பண்ண போகிறீங்க. 2 அவ்வளோதான். ஸோ டெய்லி பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. தென் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நான் இது வந்து என்ன பண்ணிட்டேன், கேம்பெயின் கிரியேட் பண்ணிட்டேன். இங்கே நல்லா தெரியும் பாருங்கள், கேம்பெயின் கிரியேட் ஆயிடுச்சு. அடுத்தது ஆட் செட், யாருக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து ஆட் செட்டில் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே எனக்கு வந்து ஃபார்மில் தான் நான் வாங்க போகிறேன். ஸோ ஃபார்ம் வாங்கியாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா டேட்டு எப்போ ஸ்டார்ட் ஆகணுங்கிறது, நாளையிலேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகணும்னா நான் வந்து ஸ்டார்ட் டேட் கொடுத்துக்கலாம், என் டேட் இதெல்லாம் கொடுத்துக்கலாம். இது நான் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ லொக்கேஷன் எனக்கு எங்கே என்னோடய பிஸ்னஸ் போகணும், அதே மாதிரி நான் வந்து எந்த யாருக்கெல்லாம் போகணும், எந்த ஏஜில் போகணும், இந்த மூணு தான் வந்து 90% உங்கள் பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது இந்த மூணு தான். சரிங்களா? இந்த மூணு நீங்கள் கரெக்டாக கொடுக்காத வரைக்கும் ரிசல்ட்டுங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. இதில் ஒன்று மிஸ்டேக் ஆனாலும் உங்களுக்கு வந்து தப்பான ரிசல்ட்டு தான் வரும். கடைசியில் digital marketing என்ன ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்குவீங்க. ஓகே, ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருக்காரு, bro how to set CTA to WhatsApp app. அதாவது வந்து சிடிஏன்னு எப்படி இது பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ வாட்ஸ்அப் அப்படிங்கிறதுல வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் சிடிஏங்கிறது ஃபேஸ்புக்கு விட நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரலாக நீங்கள் வாட்ஸ்அப் கேம்பெயினை கொடுங்க, எதுவும் செட் பண்ணக்கூடாது. சிடிஏ செட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட ட்ராக்கில் போக ஆரம்பிச்சிடும். அதோட ட்ராக்கில் எப்போவுமே கொடுக்கக்கூடாது. அதாவது கண்ட்ரோல் வந்து ஸ்மார்ட்டுக்கு கொடுக்காம மேனுவலுக்கு கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இங்கே எல்லாமே மேனுவலாக பண்ணுற பட்சத்தில் நம்ம ஜெயிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி இதுக்கு இவ்வளோ காஸ்ட் போகணும், அதுக்கு அவ்வளோ காஸ்ட் பண்ணணும் வந்து கூகுளுக்கு ஓகே. சரிங்களா? இதுக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஃபேஸ்புக் பொறுத்தளவு நீங்கள் கூகுள் மாதிரி ஹேண்டில் பண்ணக்கூடாது. கூகுளுங்கிறது சர்ச்சில் கீவேர்டை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும். பட் இங்கே வந்து அப்படி கிடையாது, இன்ட்ரெஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் அதிகமாக ஒர்க் ஆகும். ஸோ அதனால் கரெக்டான ஆடியன்ஸை கொடுங்க, இந்த சிடிஎல்லாம் வைக்காதீங்க. சரிங்களா? இது ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் யாரோ என்னமோ சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சூஸ் பண்ண வேணாம். சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகாது. ஏன்னா சோசியல் மீடியாங்கிறது நம்ம கொண்டு போய் நம்ம கஸ்டமருக்கு சேர்க்கறது. ஸோ அதனால் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது ஆட் செட்ஸ் நம்ம இது பண்ணியாச்சு. தென் அதுக்கப்புறம் ஆடு நம்மளுக்கு வீடியோ மூலம் கொண்டு போகணுமா இல்லை வந்து வேறு ஏதாவது கொண்டு போகணுமா அப்படிங்கிறதெல்லாம் நான் இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் ஓகே கொடுத்தேன்னா என்னோடய campaign ready. So simple. So சிம்பிளுங்கிறத விட நீங்கள் இந்த மூணு விஷயங்கள், டார்கெட் ஆடியன்ஸ், லொக்கேஷன், இன்ட்ரெஸ்ட், தென் அதை தாண்டி ஏஜ் கேட்டகரி, இந்த இது விட்டு கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்பாக்ஸில் எனக்கு இது பண்ணுங்கள். நான் வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது வீடியோஸில் நான் அதை வந்து கிளியர் பண்ண பார்க்குறேன். சரிங்களா? முடிஞ்சால் நான் அந்த கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுறேன், இல்லைன்னா ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். சரிங்களா? Thank you.